ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பலாப்பழத்தோட கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் துண்டு கருவாடும் சொதி வைக்க போகிறேன். நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மேலே தோலெல்லாம் சீவி விட்டுட்டு 2 தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம். அந்த கொட்டையை எல்லாத்தையும் சீவி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். துண்டை கருவாடு 5 எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் இதை அரைக்கணும். மஞ்சப்பொடி, வெள்ளைப்பொடி போட்டுக்கலாம். அரைக்கும்போது அரைச்சிக்கிறலாம் பேஸ்ட்டாக. தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, 4 வெள்ளைப்பொடி போட்டுக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நம்ம பொடி எதுவும் போட போகிறதில்ல, அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டுக்கிறலாம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிருச்சு. தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதக்கிருச்சு. அந்த சீவி வச்சுருக்க கொட்டையை எடுத்து வதக்கிடுவோம். அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டு நல்லா கிண்டி விடுவோம். அலசி தண்ணி ஊற்றிக்கிறலாம் தேவையான அளவு. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. இப்போ கிண்டி விட்டுட்டு கருவாடு போட்டுக்கிறலாம். மூடி வச்சுக்கிறலாம். ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறலாம். கருவாட்டில் உப்பு இருக்கும், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இன்னும் ஒரு 3 நிமிஷம் இருந்தால் போதும், ரெடி ஆயிரும். ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை போட்டுக்கிறலாம். போட்டு ஆஃப் பண்ணிக்கிறலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருவாடு பலாப்பழ கொட்டையை வச்சு சொதி பண்ணியிருக்கேன். கருவாடு சொதின்னு சொல்லுவோம்.
சொதி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். Thank you friends.